இதனிடையே தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் ஜனாதிபதி வேட்பாளரின் நமக்காக நாம் தேர்தல் பிரசார பயணம் இன்றும் முல்லைத்தீவு மல்லாவியில் முன்னெடுக்கப்பட்டது.
2004ஆம் ஆண்டு ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் பல்வேறுபட்டவர்களை இறக்கி மாவட்ட ரீதியான விகிதாசார தேர்தலிலே பலரை இறக்கி 22 பேரை நாங்கள் வெற்றியிட்டு அதிலே ஒரு செய்தியை கொடுத்திருந்தோம். அது ஆயுத போராட்ட காலம். இப்பொழுது இருக்கின்றது இராஜதந்திர ரீதியான ஒரு போராட்ட காலம் அல்லது செயற்பாட்டு அரசியல். இந்த இராஜதந்திர ரீதியான போராட்டம் என்பது முள்ளிவாய்க்கால் மௌனத்துக்கு பின்பு இந்த 15 வருடங்களிலே நாங்கள் எந்த விதமாக இருக்கின்றோம், இந்த 15 வருடங்களில் தமிழ் மக்கள் எவ்வாறு இருக்கின்றார்கள், அபிவிருத்திக்கு பின்னால் சலுகைக்கு பின்னால் சோரம் போய் விட்டார்களா, அல்லது நாங்கள் இன்னும் வடகிழக்கிலே உறுதியானவர்களாக ஒரு தீர்வுக்காக ஏங்கிய சமூகமாக தமிழ் மக்கள் எப்பொழுதும் உரிமையாக வாழ வேண்டும் என்பதை இருக்கின்றார்களா என்பதை காட்டுவதற்காக இந்த ஜனாதிபதி தேர்தலிலே ஒருவரை இறக்கி பலரை அந்த வாக்குச்சீட்டிலே அவரை வெற்றி பெற வைப்பதில்லை, வாக்கு அதை குவிக்க வைக்கின்றோம். அதற்காகத்தான் நான் இந்த தேர்தலிலே உண்மையிலே ஒரு வேட்பாளராக வந்திருக்கின்றேன். வேறு ஒரு வித்தியாசங்களும் இல்லை.